Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நேரத்தில் சொல்ல வேண்டிய சிவன் ஸ்லோகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷமும் வர இருக்கிறது. இந்த நாளில் சிவனை வழிபாடு செய்வது நம்முடைய கஷ்டங்களை விரைவாக போக்கிவிடும். அதிலும் குறிப்பாக சூரிய திசை நடப்பவர்கள் ஜாதக கட்டத்தில் சூரியனால் ஏதேனும் தோஷம் இருந்தால் அவர்கள் எல்லாம் கட்டாயம் நாளைய தினம் ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். ஜாதக கட்டத்தில் சூரிய கிரகத்தினால் பிரச்சனைகள் இருந்தால் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். வேலை கிடைக்காமல் தேடிக்கொண்டிருப்பவர்கள், வேலையில் சிக்கலில் சிக்கியிருப்பவர்கள் எல்லாம் நாளைய தினம் சிவபெருமான் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இருக்கும் வேலையில் முன்னேற்றம் இல்லை என்றாலும் நாளை ஈசனை வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை ராகு கால நேரம். இதே நேரத்தில் தான் பிரதோஷ வழிபாடும் மேற்கொள்வோம். ராகு கால நேரத்தையும் பிரதோஷ நேரத்தையும் சேர்த்து சிவனை வழிபாடு செய்யும் போது கஷ்டங்கள் விரைவிலேயே சரியாகும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆகவே நாளைய தினத்தை யாரும் பிரதோஷ வழிபாட்டை தவற விடாதீர்கள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நம்மில் நிறைய பேருக்கு விடுமுறை இருக்கும். இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுங்கள். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு கோடான கோடி வழிகள் இருக்கிறது. உண்மையான பக்தியோடு சிவ சிவ என்று சொல்லி உங்களுடைய பக்தியை சிவபெருமானிடம் சமர்ப்பணம் செய்தாலே சிவனின் ஆசி முழுமையாக கிடைத்துவிடும். இருந்தாலும் ஒரு சிறப்பு வழிபாடு உங்களுக்காக. கொஞ்சம் உதிரி புஷ்பம், கொஞ்சம் வில்வ இலைகளை ஒன்றாக கலந்து ஒரு தாம்பாள தட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துக்கொண்டு ஈசனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை உதிரி புஷ்பங்களால் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தால் சிவபெருமானின் மனம் உடனடியாக குளிர்ந்து நீங்கள் கேட்ட வரங்களை உடனடியாக உங்களுக்கு கொடுத்து விடுவான் அப்பன் ஈசன். சிவனை போற்றி பாடக்கூடிய அந்த ஸ்லோகம் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்றாலும் அண்ணாமலையாரின் திருவுருவ படத்திற்கும் இந்த அர்ச்சனை செய்யலாம். ஏற்றி வைத்திருக்கும் தீபம் தான் ஈசன் என்று நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம், தவறொன்றும் கிடையாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றால் கோவிலிலேயே அமர்ந்து இந்த போற்றி பாடலை நாளை பிரதோஷ நேரத்தில் ஒரே ஒரு முறை படியுங்கள். கோடான கோடி நன்மைகள் கிடைக்கும். தீர்க்க முடியாத சிக்கல்கள் சரியாகும். உங்களுடைய மனக்குழப்பம் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இப்படி பலதரப்பட்ட நன்மைகளை ஈசன் உங்களுக்கு வரமாக கொடுப்பார். தவற விடாதீங்க. இந்த அற்புதமான பாடலை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சியுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.